என்னோட பேரன் என்கிட்ட கேட்டான், தாத்தா நீ எப்பயாச்சும் பாட்டியை பார்த்து I love you அப்படின்னு சொல்லியிருக்கியான்னு கேட்டான். இந்த சொல்லி போடுறதா அப்படின்னு. அப்பதான் என் மனைவி குளித்து விட்டு வந்தார்கள். நான் என் மனைவியை பார்த்து அதை கொண்டா அப்படின்னு. என் மனைவி உடனே ஒரு குவளை தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தார்கள். நான் என் மனைவி முகத்தை பார்த்துவிட்டு குங்கும சிமிழை எடுத்து கொடுத்தேன். அவர்கள் புன்சிரிப்போடு வாங்கி கொண்டு போய்விட்டார்கள். என் பேர பையன் கேட்கிறான், தாத்தா I love you சொன்னியா? சொல்லிவிட்டேன்டா. நானும் I love you சொன்னேன், உன் பாட்டியும் I love you சொன்னிச்சே, உனக்கு காதுல கேட்கலையான்னு. எப்ப சொன்னிச்சு தாத்தா அப்படின்னா, அதை கொண்டா அப்படின்னு தான் கேட்டேன், எதுன்னு நான் சொல்லலை. ஆனாலும் என் கையில் இருக்கிற மாத்திரைகளை பார்த்துவிட்டு அவர் தண்ணீர் தான் கேட்கிறார் என்று புரிந்து கொண்டு தண்ணீரை கொண்டு வந்தார்களே, அந்த புரிதலில் இருக்கிறது I love you. நான் குங்குமச்சிமிழை எடுத்து கொடுத்தவுடன் குளித்துவிட்டு குங்குமம் வைக்க மறந்துவிட்டோமே என்பதை நினைவூட்டுகிறாரே என்று என்னை பார்த்து புன்சிரிப்பு செய்துவிட்டு சென்றாரே, அந்த புன் சிரிப்பிலே தவழ்கிறது I love you. அர்த்தமற்ற சண்டைகளில் மட்டுமல்ல, அர்த்தமுள்ள சின்ன சின்ன புரிதல்களில் கூட முதுமையிலும் இல்லறம் இனிக்கத்தான் செய்யும்.